ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீனம்மா வந்து வாத்தியாரோட சந்தைக்கு வந்துட்டாங்க. என்ன மீன் வச்சுருக்காங்க?
மக்களே வாங்க, உங்களுக்கு தான் நான் இறால் எடுத்துட்டு வந்திருக்கேன். வந்து பாருங்க மக்களே, வாங்க, நிறைய தரேன் உங்களுக்கு. வாங்க மக்களே.
பாருங்க, என்ன மீன்னா இறால் மீன் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? இறால் மீன் நிறைய வச்சிருக்காங்க.
சூப்பராக இருக்கு. வாங்க, பெரிய இறால் இருக்கு.
ஒரு கூறு 50 ரூபான்னு வச்சிருக்காங்க.
50 ரூபா ஒரு கூறு மக்களே. உங்களுக்கு நிறைய தரேன். வாங்க மக்களே.
அதுக்கப்புறம் வெலை மீன் இருக்கு பாருங்க.
கூறு 50 ரூபா. இது 50 ரூபா.
இது ஒரு கூறு 50 ரூபான்னு பூ மீன் 50 ரூபான்னு வச்சிருக்காங்க.
எல்லாம் 50 ரூபா. இது 50 ரூபா.
அதுக்கப்புறம் பாருங்க, நவர மீன் இருக்கு. சரியா ஃப்ரெண்ட்ஸ்?
பூ மீன் நிறைய இருக்கு பாருங்க. பூ மீன் நிறைய இருக்கு பாருங்க மக்களே.
பூ மீனும் வெலை மீனும் நிறைய வச்சிருக்காங்க. சரியா? அதுக்கப்புறம் பாருங்க, துப்பு வாழை இருக்கு. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? துப்பு வாழை இருக்கு.
என்ன மீன் தெரியுமா மக்களே? பாருங்க, இதுக்கு பேரு கடல் மாலா. அந்த மீன் நல்லா இருக்கும். பச்சை பச்சைன்னு இருக்கு பாருங்க மக்களே. சூப்பராக இருக்கு பாருங்க. பச்சை மீன் பாருங்க மக்களே. கடல் மாலா இது. உங்களுக்கு தெரியுமாண்ணா என்ன மீனுன்னு சொல்லுங்க.
இன்னைக்கு நம்ம மீனை மட்டும் இவ்வளோ வெரைட்டியான மீனெல்லாம் இருக்குது. சரியா ஃப்ரெண்ட்ஸ்? வேணுள்ளவங்க சீக்கிரமாக வந்து வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கீழே வச்சு பாருங்க, இறாலை பாருங்க மக்களே. சூப்பர் இறால் இது. வாங்க வாங்க மக்களே.